நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் Jersey யில் ஒரு கன்று மாடுங்க. அதுவும் கிடாரி கன்று மாடு. கன்று போட்டு ஒரு நாட்கள் பக்கம் ஆகுதுங்க. கறவை வீடியோவும் பின்னாடி அட்டாச் பண்ணியிருக்காங்க. கறவை கேரண்டி சொல்லி கொடுக்கலாம். கலரு பாருங்க, நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடு தான். இந்த மாடும் கன்று எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த மாட்டோட கறவை திறன் எவ்வளோ, விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம். மாடு Jersey டைப்பு தான், இரண்டாம் ஈத்து மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. பல் வந்து கடைப்பல்லுங்க. கண்ணு போட்டு ஒரு நாட்கள் ஆகுதுங்க. கண்ணு வந்து கிடாரி கண்ணு ஈன்ற மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மாட்டு கண்ணுக்கு ரெண்டுக்கு சொல்லி தப்பலாம் எதுவும் இல்லை. நல்ல தெளிவான மாடு, நல்ல நரம்படி கொண்ட மாடு, நல்லா சைனிங்காக இருக்குது, சுழி தப்பு கிடையாது, நல்ல மடி செட்டு தான். trichy மாவட்டம் காட்டுப்புதூர், trichy மாவட்டம் காட்டுப்புதூர் என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிவிச்சுக்க. அப்படி இதனுடைய கறவை திறனை பொறுத்தவரை ஒரு பாஞ்சு லிட்டர் வரையும் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நேரில் வாங்க, வந்து பாருங்கள். மடி செட்டு, காம்போலம், சுழித்தப்பலம் எல்லாமே செக் பண்ணி எடுத்துங்க. கலரும் ரொம்ப கல் நல்ல கலர் பேஜ், செவலை மரன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல தரமான மாடு தான். Jersey டைப் தான், நல்ல ஃபேக்ட்டு, எஸ்என்எஸ் ஃபேக்ட்டு தரக்கூடிய மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி கறவை வீடியோ அட்டாச் பண்ணியிருக்காங்க பாரு. மடி கூச்சம் கிடையாது, காலை நிற்க தேவையில்லாது, தாராளமாக சீம்பாலே இவ்வளோ பால் வருது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்க. பாஞ்சு லிட்டரு கறவை குறையாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. கம்மி பட்ஜெட்டு தான், அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம் சொல்லியிருக்காங்க. அவரோட கான்டாக்ட் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள்.